அம்மா தாயே சக்கம்மா, இன்னைக்கு நல்ல வியாபாரமாக நடக்கணும். எவனாவது ஏமாந்து என்கிட்ட வரணும். நான் கொடுக்குற இந்த லேகியத்தெல்லாம் வாங்கிட்டு போகணும். அவனுக்கு எதுவுமே நடக்கக்கூடாது. நான் யாருன்னு அவனுக்கு காட்டி கொடுக்கவும் கூடாது. அப்படி செஞ்சேன்னா உனக்கு நான் வந்து ஒரு மாலையை வாங்கி போட்டிருக்கேன். வர்றவன் பூரா என்கிட்ட ஏமாறணுமா? ஏமாறுறவனா எனக்கு பிடிக்கும். அப்பா, இப்படியே காலத்தை ஓட்டி எவன் வந்தாலும் ஏமாற்றி பொழைச்சிட வேண்டியதான். இதை விட ஒரு பொழப்பு இருக்கா நம்மளுக்கு? ஏமாற்றி தான் வாழணும், இல்லைன்னா வாழவே முடியாது இந்த சமுதாயத்தில். யாரு? ஐயா வாங்க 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 வாங்க. சொல்லுங்க ஐயா, என்ன செய்யணும்? இந்த கையை இங்கே வைக்கணுமா, இல்லை இந்த கையை இங்கே வைக்கணுமா? இந்த ரெண்டு காலையும் எடுத்து தலையில சொருகணுமா, உருண்டு உருண்டு நடக்கணுமா? சொல்லுங்க. வசீகம் பண்ணிடலாம், மயக்கி இழுத்துடலாம். அவ்வளவு வித்தைகள் என் கைக்குள்ள அடங்கி இருக்கு. ஐயா வேற ஒன்றும் இல்லையா சாமி, என் பையன் நான் சொன்னபடி கேட்க மாட்டேங்கான். என்னை எதிர்த்து எதிர்த்து பேசுகிறான். என்னைய முக்கில் வச்சு அடியோ அடியோன்னு அடிக்கிறான். என்னையால் அடி தாங்க முடியல சாமி. அதனால் நீங்கள் வசிக மருந்து கொடுக்கீங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க, கேள்விப்பட்டேன். அதான் உங்கள்கிட்ட வசிக மருந்து வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். அவனை சும்மாவே விடக்கூடாது, ஏதாவது செஞ்சு அவனை கவர் பண்ணி நான் சொல்கிறதெல்லாம் கேட்க வைக்கணும். அப்படி ஒரு மருந்தை நீங்கள் எங்களுக்கு கொடுங்க சாமி. அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும், புண்ணியமாக போகும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். உங்கள் மனசுக்கு எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். நான் கொடுக்குற இந்த ஐத்தலக்க லேகியத்தை உங்கள் பையனுக்கு பாயாசத்தில் கலந்து நீங்கள் வந்து நைட்டில் தூங்கும்போது கொடுத்தீங்கன்னா அவன் தூங்கும்போது இந்த ஐத்தலக்க லேகியம் வயிற்றுக்குள்ளே இறங்கி கடமுடான்னு நல்லா வேலை செய்யும். அப்போ பாருங்க, உங்கள் பையன் காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் சொல்கிறத தான் கேட்பான். உட்காருன்னா டவார்னு உட்காந்துருவான், எந்திரின்னா டவார்னு எந்திரிச்சிருவான், ஓடு அப்படின்னா ஓடிக்கிட்டே இருப்பான். யாரையாவது பிடிச்சி அடின்னா அடிப்பான், வெட்டுனா வெட்டுவான், குத்துனா குத்துவான். இப்படி பல வேலைகளை செய்யும் இந்த ஐத்தலக்க லேகியம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்பான், தட்டவே மாட்டான். அப்படிப்பட்ட லேகியம் இது. இந்தாங்க.
எல்லாம் மந்திரம் பலிக்கும், அவ்வளோ வேலை செய்யும். பின்னாடி பாருங்க, நீங்கள் காசை தவணை முறையில் கொடுங்க, நான் வந்து வாரம் வாரம் வசூல் பண்ணிக்கிறேன். இப்போ உடனே கொடுக்க வேண்டாம் சாமி. தவணை முறையில் வாங்குறீங்களா? எனக்கு அதானே வேணும் சாமி. நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க, என் வீட்டுக்கு வாங்க, வந்து வாங்கிக்கோங்க தவணை முறையில், நான் கொடுக்குறேன் சாமி. அப்போ நான் வரட்டுமா சாமி? வேலை செய்யுமில்ல, இல்லைன்னா அவன் என்னைய குனிய வச்சு கும்மாங்குத்து குத்திடுவான். சரிங்க சார், நான் வாரேன் சார். அப்போ நான் விடை பெற்றுக்கிறேன் சார். அப்பா, ஒருத்தனை ஏமாத்தங்குள்ளேயே என்னென்ன பொய்யெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்கு. எது எப்படியோ அவன் என்கிட்ட ஏமாந்து போயிட்டான், அதே எனக்கு பெருமை. இந்த மருந்து பூரா வர்றவன்ட்ட பூரா நம்ம எப்படியாவது ஏமாற்றி ஏமாற்றி வித்துற வேண்டியதான். இதான் நம்மளுக்கு பொழப்பு, வேற என்ன பொழப்பு? அடுத்தவனை ஏமாற்றணும், நம்ம ஜாலியாக சந்தோஷமா இருக்கணும். மருந்தே உனக்கு இனிமே ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு, அப்படியே என்கிட்ட இருந்துக்கோ.